அரங்கிலேயே அறிமுகம் தேவையில்லை. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எல்லா பொதுமக்களும் ஒவ்வொரு தேர்தலையும் வரப்போற முதல்வர் நமக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஓட்டு போடுறாங்க. ஆனா கடைசியில அவங்களுக்கு மிஞ்சினது என்னமோ ஏமாற்றமும் அதிருப்தி தான். இது நம்ம ஆட்சியிலையும் இருக்கு. இதுக்கு காரணம் என்னங்க ஐயா?
என்ன சொல்றீங்க நீங்க? வீட்டுக்கு வீடு கலர் Tv, கிராமத்துக்கு கிராமம் டிஷ் ஆண்டனா, தெருவுக்கு தெருவு எஸ்டிடி பூத்துன்றான், இன்டர்நெட்ன்றான். எல்லாரும் டூ வீலர்ல போறாங்க. நகை கடையிலயும் ஜவுளி கடையிலயும் ஜனங்க கியூல நின்னு வாங்குறாங்க. கிஷ்கிந்தா போறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறாங்க. இவ்வளவு ஏன், எல்லாரும் செருப்பு போடுறாங்க, வாட்ச் கட்டுறாங்க. மக்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. கடந்த பதினஞ்சு வருஷமா பஞ்சம் பட்னின்னு எவனா செத்தான்னு செய்தி வந்திருக்கா சொல்லுங்க?
ஐயா, நீங்க சொல்ற மாதிரி நகை கடை கியூல எந்த விவசாயியும் போய் நிக்கிறது இல்ல, எந்த கூலிக்காரனும் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறது இல்ல, குறுக்கு வழியில சம்பாதிக்கிறவனும் லஞ்சம் வாங்குறவன் தான் நீங்க சொல்ற இந்த சுகத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான். பணக்காரங்க மேலும் பணக்காரங்க ஆயிட்டே இருக்கிறாங்க, ஏழைங்க இன்னும் ஏழை ஆயிட்டே இருக்கிறாங்க. பஸ்லயும் ரயில்லையும் கசங்குறாங்க. மக்கள் அரிசிக்கும் மண்ணெண்ணைக்கும் மணிக்கணக்கா கியூல நிக்கிறாங்க. சத்துணவுக்காக மட்டுமே பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஐயா, நம்ம குழந்தைங்க இன்னும் ரோட்ல பிச்சை எடுத்துட்டு தானே இருக்காங்க.
குத்தம் சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. தம்பி, நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் படிச்சவங்க எண்ணிக்கை அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கு.
ஆனா கேரளால நூறு சதவீதம் இருக்கையா.
தொழில் ரீதியா ஏழாவது இடத்துல இருந்தது இப்ப அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கு.
வெங்கல பதக்கம் வாங்குறவனோட தங்க பதக்கம் வாங்குறவனுக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி இல்லைங்களாயா?
அட, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க முப்பத்தி ஒன்பது சதவீதத்துல இருந்து இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆயிருக்கு.
ஆனா இன்னைக்கும் நம்ம கிராமங்கள்ல ஒரு ஆளோட ஒரு நாள் சராசரி வருமானம் மூன்று ரூபாய் தானுங்கய்யா.
தம்பி, புள்ளி விவரம் சரியா தெரிஞ்சுட்டு தான் பேசணும்.
ஓகே, ஒரு நிமிஷம் ஐயா. ம் ஐயா, இது வந்து வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபாரம் ரிப்போர்ட், இது ஐஎம்எஃப் ரிப்போர்ட், இது Amnesty International and this is Human Rights Commission, இது வேர்ல்ட் பேங்க் ரிப்போர்ட். உலக வங்கி கொடுத்த கடன் மக்களுக்கு சரியா போய் சேரல. உங்க அமைச்சர்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டாங்கன்னு அடுத்த தவணையை கேன்சல் பண்ணிட்டாங்க.
அது உனக்கு தெரியாது தம்பி. உலக வங்கி நம்ம மாநிலத்தையே அவங்க கிட்ட அடமானம் வைக்கிற மாதிரி ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போட்டாங்க.
அது என்னங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அது உங்ககிட்ட சொல்றதுக்கு இல்ல, மக்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
மக்கள் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க, சொல்லுங்க. நமக்கு உலக வங்கியிலிருந்து வர வேண்டிய நிதியை அவங்க ஏன் கொடுக்கல?
தம்பி, அது ஆயிரம் பக்கம் ரிப்போர்ட்டு. அனெக்சர் ஏபிசிடின்னு பதினெட்டு இருக்கு. பதினஞ்சு ரூபா செக்ரட்டரியேட்ல கட்டி சாவாசமா படிச்சு பார்த்துட்டு மக்களுக்கு சொல்லு. அடுத்த கேள்வி.
ஐயா, நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வசதியான குடும்பத்தை சேர்ந்தவரா?
இல்லப்பா, சாதாரண ஏழை விவசாய குடும்பம்.
உங்க சம்பளம் எவ்வளோங்க? இல்ல, உங்க சம்பளம் எவ்வளோன்னு?
வெடிப்பு போக ஒரு பதினெட்டாயிரம் ரூபா வரும்.
அதாவது வருஷத்துக்கு சுமார் ரெண்டு லட்சம் ரூபாய். சோ கூட்டி கழிச்சு பார்த்தா இத்தனை வருஷத்துல உங்க மொத்த சம்பாத்தியமே ஆஹ், ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கூட தாண்டாது. ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட எட்நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு. அது எப்படிங்க வந்தது?
மாட்னான்டா மானஸ்தன்.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க. நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.
வழக்கா? பத்து பதினஞ்சு வருஷமா விசாரணை நடக்காம நிலுவையில இருக்கிற கேசுங்களோட எண்ணிக்கை மட்டும் பதினாலு லட்சம். குற்றவாளிங்க எந்த பயமும் இல்லாம தொடர்ந்து தப்பு செய்யறதுக்கு மூல காரணமே இந்த தாமதம் தான் அப்படின்னு நான் சொல்ல, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் சொல்லுது. ஞாபகம் இருக்குங்களா?
பார்த்த மாதிரி இருக்கு.